இந்தியர்கள் அனைவரும் அண்ணாந்து பார்க்கும் சொத்து மதிப்பு கொண்ட மிக பெரும் பணக்கார குடும்பம் அம்பானியின் குடும்பம். இவர்கள் வீட்டில் சாதாரண ஒரு நிகழ்ச்சி நடந்தால் கூட அதற்காக வெளிநாட்டிலிருந்து சிறப்பு அழைப்பாளர்களை கூப்பிடுவர், ஒரு கிராமத்திற்கு உணவளிப்பர். அதையும் தாண்டி இன்னும் பன்மடங்கு பணத்தை செலவழிக்க இவர்களிடம் சொத்து மதிப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இவர்களுக்கு சொந்தமாக இருக்கும் ஆடம்பர வீட்டுக்கு தற்போது ஒரு சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முகேஷ் அம்பானி குடும்பத்திற்கு சொந்தமான 15,000 கோடி மதிப்புள்ள ஒரு பெரும் ஆடம்பர வீடு மும்பையில் இருக்கிறது. இதை வீடு என்று சொல்வதை விட ஒரு பெரிய அரண்மனை என்று கூட சொல்லலாம். காரணம், உலகிலேயே மிகவும் பெரிய அரண்மனையான பக்கிங்காம் அரண்மனைக்கு அடுத்ததாக விலை உயர்ந்த வீடாக இருப்பது இந்த வீடுதான். இந்த வீட்டின் பெயர் ஆண்டிலியா. இந்த வீட்டை 2002ஆம் ஆண்டு சுமார் 21 கோடி ரூபாய் மதிப்பில் அம்பானி குடும்பம் வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்த வீட்டில்தான் முகேஷ் அம்பானி, நீடா அம்பானி, பிள்ளைகள் ஆனந்த் அம்பானி, ஆகாஷ் அம்பானி உள்ளிட்டோர் குடும்பமாக வசித்து வருகின்றனர். இந்த வீடு மும்பையில் இருக்கும் கும்பலா மலையில் இருக்கும் ஒரு ஆடம்பர சாலையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் மொத்தம் 27 மாடிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. தனி தியேட்டர், ஸ்பா, ஸ்னோ ரூம், ஒரு கோவில், தொங்கும் தோட்டம், ஜிம், நீச்சல் குளங்கள் என பல்வேறு அம்சங்கள் இந்த வீட்டில் இருக்கின்றன. முகேஷ் அம்பானியின் வீடு இருக்கும் இந்த நிலமானது கோஜா என்ற சமூகத்தை சேர்ந்த ஆதரவற்ற மற்றும் ஏழை குழந்தைகளின் பராமரிப்பு மற்றும் கல்விக்காக கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை கரீம் போய் இப்ராஹிம் என்பவர் வக்பு வாரியத்திற்கு தானாக வந்து வழங்கியதாக கூறப்படுகிறது. இதன்படி ஒரு நிலம் வக்புக்கு கொடுக்கப்பட்டால் அது ஆதரவர்கள் வீடு கட்டிக்கொள்ளவும் ஆன்மீக பள்ளி தொடங்கவும் தான் எடுத்துக் கொள்ளப்படும். இதையடுத்து கரிம்போய் கோஜோ அறக்கட்டளை ஏப்ரல் 202 இல் முகேஷ் அம்பானியின் ஆண்டிலியா கமர்ஷியல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துக்கு சுமார் 21 ரூபாய் கோடிக்கு விற்பனை செய்துள்ளது. அந்த நாள் முதல் இது அம்பானிக்கு